இன்றைக்கி சண்டே என்ன ஸ்பெஷல் அதான் இன்றைக்கி வீடியோ, டெய்லி ரொட்டீன் வீடியோ. எல்லாம் ஆவலோட எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க, என்னடா வீடியோ போட மாட்டேறீங்கன்னு. மக்களே பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, பன்னீர் சந்தனம் ரெண்டு கலந்து மூஞ்சிக்கு போட்டிருக்கிறோம். பாருங்கள், எங்கள் அம்மாவும் பாருங்கள் எப்படி இருக்கிறாங்கன்னு பயந்துக்க. மக்களே இன்றைக்கி நம்ம பார்த்தீங்கன்னா பாருங்கள், அயில மீன் தான் வாங்கினோம். 1.5 கிலோ வாங்கினோம். மக்களே வாங்க, நம்ம இன்றைக்கி மீனை வறுத்தாச்சு. வாங்க வறுத்து இன்றைக்கி சாப்பிட போகிறோம். வாங்க அது எப்படி இருக்குது ஏது இருக்குன்னு சாப்பிட்டு பார்த்து சொல்கிறேன். வாங்க மக்களே, இங்கே பாருங்க, வாங்க சூப்பராக வறுத்தாச்சு பாருங்கள் மீன். மக்களே வாங்க சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு பாருங்க. ஓகே, அது வந்து பார்த்திங்கன்னா உடம்பு இருக்கிறதுக்குள்ள ரொம்ப இதாயிரும். இதெல்லாம் பார்த்து சாப்பிடுங்க. உடம்பு இருக்கிறது கொஞ்சம் பார்த்து சாப்பிடுங்க, ஏன்னா கேஸு உள்ள ஐட்டம் அது. எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? ஓகே, எல்லாம் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி சண்டே என்ன ஸ்பெஷல் அதான் இன்றைக்கி வீடியோ, டெய்லி ரொட்டீன் வீடியோ. எல்லாம் ஆவலோட எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க, என்னடா வீடியோ போட மாட்டேறீங்கன்னு. சண்டே ஸ்பெஷலாக நம்ம என்ன இன்றைக்கி வீட்டில் இருக்குன்னு போகலான்ட்டு இருக்கேன். என்னடா சைடில் உருவம்னு நினைக்காதீங்க, பாருங்கள், பயந்துக்காதீங்க. பார்த்தீங்கன்னா தெரியும், சந்தனமும் அப்புறம் இது என்னமோ இது மாதிரி கலந்து போட்டிருக்கிறாங்க. அது என்னன்னு தெரியல. மக்களே பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, பன்னீர் சந்தனம் ரெண்டு கலந்து மூஞ்சிக்கு போட்டிருக்கிறோம். பாருங்கள், எங்கள் அம்மாவும் பாருங்கள் எப்படி இருக்கிறாங்கன்னு. பயந்துக்காதீங்க மக்களே, ஏன்னா எல்லோரும் வந்து வெயிலுக்கு இந்த மாதிரி போட்டிருக்காங்க. இந்த மாதிரி போட்டிங்கன்னா மூஞ்சிக்கு வந்து உங்களுக்கு நல்லா கூலிங்காக இருக்கும். குழந்தைங்களாம் இந்த மாதிரி போட்டு விடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. சந்தனம் பன்னீர் தான் நாங்கள் போட்டிருக்கிறோம். பாருங்கள், அது காயாதனால வெள்ளையாக இருக்குது, காஞ்சினா மஞ்சள் கலர் ஆயிரும். நீங்களும் இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு போட்டு விடுங்க. அதுதான் இன்றைக்கி ஒரு டெய்லி ஒரு ரொட்டீன் வீடியோ. அப்புறம் அது போக நம்ம வீட்டில் மீன் ஸ்பெஷலாக மீன் வாங்கி செஞ்சிட்ருக்குறோம். அது ஒரு வீடியோ. வாங்க அது என்ன மீன் பார்க்கலாம், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மக்களே இன்றைக்கி நம்ம பார்த்தீங்கன்னா பாருங்கள், அயில மீன் தான் வாங்கினோம். 1.5 கிலோ வாங்கினோம். நம்ம வீட்டுக்கிட்டே கொண்டு வந்து விற்றுட்டு வந்தாங்க, வாங்கினோம். கிலோ வந்து 220 ரூபா சொல்லி 200 ரூபாய்க்கு வாங்கியிருக்கிறோம். பாருங்கள், அயில மீன் வாங்கினீங்கன்னா தயவுசெய்து சொல்கிறேன், இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுங்க. ஏன்னா இது கொஞ்சம் வாய்வு, இந்த அயில மீன் வந்து வாய்வு. அதனால் தயவுசெய்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு பண்ணிக்கங்க. நான் என்ன போட்டிருக்கேன்னா, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து 1.5 கிலோக்கு நல்லா ஒரு 3 ஸ்பூன் போட்டிருக்கிறேன். அப்புறம் மிளகாத்தூள் ஒரு 1.5 ஸ்பூன் போட்டிருக்கிறேன். அப்புறம் உப்பு தேவையான அளவு போட்டு அவ்வளோதான். இதான் மக்களே மசாலே. இந்த மாதிரி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இந்த மாதிரி போட்டு பண்ணிங்கன்னா அல்டிமேட்டாக இருக்கும். ஆமாம் மக்களே, இந்த மாதிரி நீங்களும் பண்ணி பாருங்கள். ஏன்னா மெயினாக இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுங்க. அயிலங்கிறது வாய்வு, அதனால் தயவுசெய்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்குங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டால் தான் டேஸ்ட்டு கிடைக்கும். ஏன்னா நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பார்த்து சொல்லுங்கள். சில பேர்த்துக்கு போடுவாங்க, சில பேர்த்துக்கு தெரியாதவங்களுக்காக சொல்கிறேன்.
ஏன்னா ஐலங்கிறது ஒரு வாய்வு, ஐல வாயு பொருள், வாய்வான ஒரு மீன். அதனால தான் அதுக்கு நான் சொல்கிறேன். ஓகே பாருங்கள், ஜம்முன்னு மசாலா போட்டாச்சு. இது நல்லா ஊறணும். ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் ஊற வச்சு செஞ்சு வறுத்து பாருங்கள். அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் ஊற வச்சு இந்த மீனை வறுத்து பாருங்கள், எவ்வளோ அருமையாக இருக்குன்னு மட்டும் பாருங்கள். ஓகே, இதுதான் இன்றைக்கி டெய்லி ரொட்டீன் வீடியோ. அப்புறம் நான் வறுக்கிறதுலேருந்து எல்லாம் உங்களுக்கு காட்டுறேன், பாருங்கள், பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். ஓகே மக்களே பாருங்கள், மீன் நல்லா போட்டு எண்ணெயில் நல்லா சூடான எண்ணெயில் போட்டு நல்லா வேக வச்சுட்டு இருக்கிறோம் பாருங்கள். நீங்கள் வந்து தீயை வந்து மீடியமாக வச்சுட்டு வேக வைங்க, அப்போ தான் நல்லா உள்ளே வேகும். ஏன்னா நீங்கள் ஸ்பீடாக வச்சிங்கன்னா மேலே மட்டும் நல்லா வெந்துடும், ஆனால் உள்ளே வேகாது, கருகிரும், ஆனால் உள்ளுக்குள்ளே வேகாது. அதனால தான் மக்களே பாருங்கள், சூப்பராக வறுத்து ஜம்முன்னு வறுத்து இன்றைக்கி நம்ம சாப்பிட போகிறோம். இன்றைக்கி இதுதான் மக்களே நம்ம சேனலில் வீடியோ, இன்றைக்கி டெய்லி ரொட்டீன் வீடியோ. இன்றைக்கி நம்ம சண்டே ஸ்பெஷல் என்னென்னா நம்ம வீட்டில் மீன். ஓகே மக்களே வாங்க, நம்ம இன்றைக்கி மீனை வறுத்தாச்சு. வாங்க வறுத்து இன்றைக்கி சாப்பிட போகிறோம். வாங்க, அது எப்படி இருக்குது ஏது இருக்குன்னு சாப்பிட்டு பார்த்து சொல்கிறேன். மக்களே இங்கே பாருங்க, வாங்க சூப்பராக வறுத்தாச்சு பாருங்கள். மீன் பாருங்கள், அப்படியே அல்வா மாதிரி இருக்குது மக்களே. மனம் சூப்பராக இருக்குது. இங்கே பாருங்கள், என்னடா கீரல் போட்டது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா தெரியும். இங்கே பாருங்கள், இந்த கீரல் போட்டிங்கன்னா மசாலா நான் சொல்கிறேன் பாருங்கள், முடிஞ்ச அளவுக்கு கீரல் போட்டுக்கங்க. இங்கே பாருங்கள், பிச்சு காட்டுறேன் பாருங்கள், மீனை பாருங்கள். ஆஹா ஆஹா, இங்கே பாருங்க, பஞ்சு போல் இருக்குது மக்களே, பஞ்சு போல் வெந்திருக்குது. மக்களே வாங்க சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு பாருங்க. உப்பு தான் கொஞ்சம் கம்மியாக இருக்குது, உப்பு மட்டும் போட்டால் சூப்பராக இருக்கும். உப்பு மட்டும் கொஞ்சம் கம்மியாக இருக்குது, உப்பு போட்டிங்கன்னா இன்னும் அருமையாக இருக்கும். ஐல மீன் டேஸ்ட்டு தான், என்ன அது கொஞ்சம் வாயு மீன், அதனால் கொஞ்சம் பார்த்து சாப்பிட்ணும். ஏன்னா அது ரொம்ப கேஸ் உள்ள கேஸ் பிரச்சனை. அது வந்து பார்த்திங்கன்னா உடம்பு இருக்கிறவங்களுக்குலாம் ரொம்ப இதாயிரும். இதெல்லாம் பார்த்து சாப்பிடுங்க. உடம்பு இருக்கிறவங்க கொஞ்சம் பார்த்து சாப்பிடுங்க. ஏன்னா கேஸு உள்ள ஐட்டம், அது கேஸ் உள்ள மீன். அது முடிஞ்சாலும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் போட்டு நல்லா ஊற வச்சு சாப்பிட்டிங்கன்னா ஒன்றும் பிரச்சனை ஆகாது, சில சேராது. பார்த்துங்க. ஓகே இங்க பாருங்க, ஆஹா எப்படி இருக்குது பாருங்க மக்களே மீன். ஆஹா சூப்பராக இருக்குது மக்களே. வாங்க இதை சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். வாங்க சாப்பிட்டு வாங்க இதையும் சாப்பிட்றலாம். இந்த மீன் இருக்குல்லங்க மக்களே, இந்த மீனை வந்து இந்தாங்க, இந்த சதை இருக்குல்ல, அதை அப்படியே இப்படி சாப்பிடணும் சதப்பதியை. இப்படி சாப்பிட்டிங்கன்னா ஆஹா, அப்படியே பறக்கிற மாதிரி இருக்குது. அருமையாக இருக்கு. எங்களுக்கு பிடிச்சது தலை தான். அருமையாக இருக்கும். பாருங்க, குழந்தைங்க சாப்பிட்ருக்காங்க. எப்படி இருக்குது?
நல்லா இருக்குது, சூப்பர். இது மாதிரி செஞ்சு லைக் பண்ணு, ஷேர் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
அங்கே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்க சொல்கிறதா அப்படி பேசுகிற.
மறக்காம.
அப்படியே ஷேர் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கன்னு. ஓகே மக்களே, பரதேசம். ஓகே மக்களே, வாங்க. அருமையாக இருக்குது. அதில் வாங்கி சாப்பிடுங்க. ஆனால் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு நல்லா ஒரு கொஞ்சம் நேரம் ஊற வச்சு சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த இன்றைக்கி ஒரு சின்ன வீடியோ பாருங்கள். மண்டை தான் ரொம்ப நல்லாயிருக்கும்.
மீன் ருசி இல்லை.
உப்பு இல்லை.
இல்லை.
நாங்கள் சாப்பிட்றது பார்த்தா உங்களுக்கு வாயிலாக ஊறும். சாரி, தப்பாக நினச்சிக்காதீங்க. நான் உங்களுக்காக அது வந்து எப்படி சாப்பிட்டு காட்டுறதுக்காக செஞ்சு காட்டினேன், தப்பாக நினச்சிக்காதீங்க. நீங்கள் வாங்கி சாப்பிடுங்க. பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை தட்டி விட்ருங்க. இதே மாதிரி ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் மணிகண்டன். பாய் சொல்லுங்கள் பாப்பா. பாய் பாய் சொல்லு. பாய் சொல்லு.